அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் கிராமத்திற்கு நூலக வசதி வேண்டி பொது நூலகத்துறை இயக்குனர் அவர்களுக்கு கடிதம் வரைக. அதாவது கடிதம் நம்ம எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். நுலக வசதி வேண்டி பொது நூலகத்துறைக்கு நம்ம இயக்குனருக்கு கடிதம் எழுதணும். முதல்ல உங்களோட ஊர் பெயர் இங்கே எழுதிக்கலாம். பூம்பாறை நான் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து உங்களோட தேதி என்றைக்கு எழுதுறீங்களோ அன்னைக்கு தேதி, சரி, கடிதம் எழுதக்கூடிய தேதி. அடுத்து அனுப்புனர் எழுதிக்கிங்க. உங்களோட முகவரி அனுப்புனர்னு போட்டு உங்களோட முகவரி இங்கே எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பெறுநர்னு போட்டுட்டு இந்த இடத்துல பொது நூலக இயக்குனர் அவர்கள், தமிழ்நாடு பொது நூலக இயக்குநரகம் அப்படின்னு போட்டுட்டு அந்த பிளேஸ், அதாவது அந்த இடத்தோட பேர் எழுதணும். சென்னைன்னு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த நூலகத்துக்கு எழுதுறீங்களோ அந்த நூலகத்தோட இடத்த எழுதிக்கலாம். அடுத்து ஐயான்னு போட்டுட்டு பொருள்னு எழுதிக்கணும். நுலக வசதி வேண்டுதல் சார்பு. வணக்கம். கற்றறிந்த சமுதாயத்தை உருவாக்கும் தங்கள் நூலகத்துறைக்கு எனது வாழ்த்துக்கள். எங்கள் கிராமத்தில் 1000 குடும்பங்களும் 2800 மக்களும் வசித்து வருகின்றனர். மேலும் எங்கள் கிராமத்தில் உயர்கல்வி முடித்து அரசு போட்டித் தேர்வுகளுக்கு படிப்பவர்கள் நூற்றுக்கணக்கில் உள்ளனர். நாங்கள் தேர்விற்கு படிப்பதற்காக இருப்பிடத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நூலகத்திற்கு நாள்தோறும் சென்று வருகின்றோம். எங்கள் கிராமத்தில் கிளை நூலகம் அமைத்தால் எங்கள் கிராம மக்களுக்கும் எங்களை போன்று தேர்வுகளுக்கு படிப்பவர்களுக்கும் மிகுந்த பயனை தரும். எனவே எங்கள் கிராமத்தில் கிளை நூலகம் அமைத்திட ஆவணம் செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் எழுதிட்டு இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ளன்னு போட்டு உங்களோட பெயர் எழுதிக்கிங்க. அடுத்து உரைமேல் முகவரின்னு போட்டுட்டு பெறுநர் பகுதியில் பொது நூலக இயக்குனர் அவர்கள், தமிழ்நாடு பொது நூலக இயக்குநரகம், சென்னை 600002, இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். சரியா?